காலடி தெரியாமல் போனாலும் கர்த்தர் என் முன்னே உண்டு. சமுத்திரம் ஒதுக்கி வழி காட்டுவார், நம்பி நான் முன் செல்லுவேன். சமுத்திரம் ஒதுக்கி வழி காட்டுவார், நம்பி நான் முன் செல்லுவேன். இயேசுவை நம்புவேன், நாளெல்லாம் நான் பின்பற்றுவேன். என்னை அவரிடம் ஒப்படைத்தேன், வெட்கப்பட்ட.
இன்றைய வாக்குத்தத்த வசனம்.
இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே இதை பார்க்கிற கேட்கிற ஒவ்வொருவரையும் வாழ்த்துகிறேன். தினமும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் நம்மோடு கூட பேசுவாராக. நீதிமொழிகள் 28வது அதிகாரம் 13வது வசனம். தன் பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அவைகளை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவனோ இரக்கம் பெறுவான். கர்த்தர் நல்லவர். அருமையான தேவனுடைய வார்த்தை. தன் பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டானா. வேதம் தெளிவாய் நமக்கு கற்றுத்தருகிறது, எச்சரிக்கிறது. பாவத்தின் சம்பளம் மரணம். பாவம் செய்கிற ஆத்மா சாகும். இதில் எந்த சந்தேகமும் இல்லை. பிறக்கிற ஒவ்வொருவனும் பாவத்தில் தான் பிறக்கிறான் என்று வேதம் நமக்கு காண்பித்து தருகிறது. எல்லாரும் பாவம் செய்து தேவ மகிமையற்றவர்களானார்கள் என்றும் வேதம் நமக்கு காண்பித்து தருகிறது. அப்படி என்றால் இந்த பாவத்திலிருந்து விடுதலை கிடைக்காதா, அல்லது இந்த பாவத்திலிருந்து வெளியே வர வாய்ப்பே இல்லை என்று கேட்டால் வேதம் அதற்கான மார்க்கத்தை காண்பிக்கிறது. அவர்தான் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. நாம் செய்ய வேண்டியது என்ன? ஒன்று, நம் பாவத்தை மறைக்காமல் அறிக்கை செய்ய வேண்டும். ரெண்டு, அதை விட்டுவிட வேண்டும். இவைகளை நாம் செய்யும் போது அவரிடத்திலிருந்து நாம் இரக்கம் பெற்றுக் கொள்கிறோம். இன்னும் புரியும்படி சொல்ல வேண்டுமானால், செய்ததை உணர்ந்து அறிக்கை செய்ய வேண்டும். இனி செய்ய மாட்டேன் என தீர்மானம் எடுக்க வேண்டும். செய்ததை உணர்ந்து அறிக்கை செய்யணும். நம்முடைய பிழைகள், நம்முடைய தவறுகள், நம்முடைய மீறுதல்கள், நம்முடைய பாவங்கள், இவைகளை உணர்ந்து அறிக்கை செய்யணும். இனி இவைகளை நான் செய்ய மாட்டேன் என உறுதியான தீர்மானத்தை தேவ சமூகத்தில் எடுக்க வேண்டும். அதை தான் இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. தன் பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அவைகளை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவனோ இரக்கம் பெறுவான். அறிக்கை செய்வதோடு நிறுத்திவிடக்கூடாது, அதை இனி செய்ய மாட்டேன்னு விட்டுவிட வேண்டும். அவன் இரக்கம் பெறுகிறான். சகேயுவை பார்த்தீர்களா?
சகேயு இயேசுவோடு கூட வீட்டுக்கு செல்லுகிறான். இயேசு சகேயுவை பார்த்து சொன்னார், நீ இறங்கி வா, நான் இன்றைக்கு உன் வீட்டில் வந்து தங்குவேன் என்று சொல்லுகிறார். சகேயு வேகமாக இறங்கி இயேசுவை அழைத்து கொண்டு போகிறான். வீட்டிற்குள் வந்ததும் அவன் நின்று என்று வேதம் சொல்கிறார். நின்று என்ன செய்கிறான்? அறிக்கை செய்கிறான். என்ன அறிக்கை செய்கிறான்? நான் அநியாயமாய் சம்பாதித்தேன், அநியாயமாய் சம்பாதித்தேன், என் வீட்டில் இருக்கிறது நான் அநியாயமாய் சம்பாதித்தது. தன் பாவங்களை மறைக்காமல் அறிக்கை செய்கிறான். அது மாத்திரமா, அவைகளை விட்டு விடுகிறான். சொல்லுகிறான், நான் யாரிடத்திலிருந்தாவது அநியாயமா வாங்கிறது நாளத்தனையாய் கொடுத்துறேன். விட்டு விடுகிறான். அங்கே அவனுக்கு என்ன கிடைத்தது? இரக்கம் கிடைத்தது. அது என்ன இரக்கம்? அதுதான் ரட்சிப்பு. ரட்சிப்பு. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொன்னார், இன்றைக்கு இந்த வீட்டிற்கு ரட்சிப்பு வந்தது. எப்படி வந்தது? அவன் தன் பாவத்தை மறைக்காமல் அறிக்கை செய்தான். தேவ இரக்கம் பெற்றுக்கொண்டான். எவன் மேல் இரக்கம் வைக்க சித்தமாயிருப்பேனோ அவன் மேல் இரக்கம் வைப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இந்த நாளிலும் இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு சகோதரா சகோதரி, நீ உன் பாவத்தை மறைக்காமல் அறிக்கை செய்து விட்டுவிடு. அவருடைய இரக்கம் உனக்கு கிடைக்கும். நீ வாழ்ந்திருப்பாய், நீ நன்றாயிருப்பாய், உன் வீட்டுக்கு அந்த ரட்சிப்பு கிடைக்கும். மேன்மையானவைகளை பெற்றுக்கொள்வாய். அவரால் நீ ஆசீர்வதிக்கப்படுவாய். ஜெபிக்கலாமா? எங்கள் நல்ல தகப்பனை, இரக்கம் உள்ள பிதாவே, ஜீவ மார்க்கத்தை எங்களுக்கு தெரியப்படுத்தி எங்களை நடத்துகிறவரே, ஒருபோதும் நாங்கள் ஒன்றையும் உமக்கு மறைக்காமல் ஆண்டவரே எங்கள் பாவங்களை அறிக்கை செய்து அவைகளை விட்டுவிட எங்களுக்கு கிருபை செய். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.